ஒரு சமயம் வரல.
அரவிந்து, கட்டையாக இருக்கிறது நல்லதா கெட்டதால என்னன்னு தெரிலண்ணே.
ம். ஒரு சொல்லுங்க.
எக்கி எக்கி போகாத. இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு வாழ்க்கையே தான்.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு செம பூராமே இங்கே தான், நம்ம தான். 1000 அதான் சொன்னோம்ல, தாத்தாவோட பெசலையா தானே.
நமக்கு முடியுமா? இல்லை வர முடியுமா?
வந்துடலாம் வந்துடலாம். நாங்கள் எல்லாரும் தண்ணிக்குள்ளே நடந்து இந்த சவுதிக்குள்ளெல்லாம் நடந்து கஷ்டப்பட்டு செமக்கணுமா. இங்கே ஒருத்தர் என்னடான்னா போஸ்ட் மரத்தை கையில் பிடிச்ச மாதிரிக்கே நிற்பாராம். என்ன நியாயம்னே தெரில. ஒரு தொட்டு தண்ணி மேலே படலை இவர் மேலே. இவரும் கேட்டால் எங்கள் கூட தான் வேலை செய்தார், சாயந்தரம் எங்கள் கூட தான் சம்பளம் வாங்குதாரு. ஓ பெருசு, எங்கே ஒரு எங்க? ம், அதான் பெரிதா பார்த்தாலே இதுக்கு மேலே நான் வேற சொல்லணுமாங்கிறது தெரியுமா? ஓ இந்தால இதாயா ஷார்ட்கட்டு. ஓ பெருசு, இல்லை எவ்வளோ கிடக்குல்ல? 100?
நான் தான் முதல் நடலே 10 8 வெட்டுறேன்.
இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா வயலு இன்னும் இருக்குது. ஆனால் நாங்கள் போகிற இடம் பாருங்க, மேட்டூர் அணையை சுற்றி நாங்கள் ரெண்டாவது அந்த வயலுக்கு போனோம். தடம் இல்லை. ஓ தாத்தா தாத்தோ, நாங்கள் எல்லாரும் தண்ணிக்குள்ளே நடந்து கஷ்டப்படணும், நீர் கரையிலே நீந்திக்கிட்டு அலைதீரு.
எப்படி இருந்தாலும் நீங்க தண்ணியில இறங்கி தான் போனலாம். தண்ணியில இறங்கண்டாம். நான் அந்த பாலத்தோட இருந்தா இப்ப கிழக்க ரோட்டுக்கு வருவேன்.
ஓஹோ, அப்போ நீர் நனைய முடியாது, நாங்களாம் நனையணும்.
நாங்க நனைய வேண்டிய அவசியம்.
எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கோ?
நீ பைத்தியக்காரனால தான் அங்க தண்ணிக்குள்ள இறங்குதா?
அப்படியா?
இல்லை மண்டை சில்லாமல அலையுதா?
சரி சரி சரி, நீங்கள் வெட்டாளுண்ணா?
இல்லை நீங்க செமட்டுக்காரன், நான் வெட்டாள பிடியாள் ரெண்டு பேரும்.
ஆ சரி சரி, அப்படியா?
2 கிலோ மூட்டை பிடிக்க 2 பேர்.
போகிற வழியே பார்த்து போகிறோம். ஆமாம், சாவம் நிறையா வாங்குதீரு, இது நல்லதில்லை பெருசு. எப்படி எப்படி சூது கவ்வுவே. ஏய் நேராக போய் அப்படியே அந்த கால்வா, அதில் ஒரு சின்ன கால்வா இருக்கு, அதில் விழுந்துருங்க. அந்த இருக்கிறக்கிட்ட தான் வண்டி நிற்கு. நாங்கள் வந்து இப்போ குறுக்க வந்தோம்னா அதில் ஒரு வயலுக்குள்ளேயே உள்ளே வந்திருக்கலாம். ஆனால் எங்களோட நிலமை வந்து தடம் இல்லாததுனால அந்த ஆளை சுற்றி இந்த ஆளை வந்து இங்கே வரப்பம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு. நம்ம நிலைமை வயலுக்கு ஊடையில தான் காவேரி வைகை எல்லாம் ஓடும். இதிலோடி தான் நம்ம செமையை கொண்டு வரணும். நம்ம ஆட்கள் ஏதாவது ஒன்று இப்போ வரும் கொண்டு வர. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்டு தான் அன்னைக்கு. இதுக்கெல்லாம் உளுந்து எந்திரிச்சு அந்த வண்டியை லோடு பண்ணி சாயந்தரம் வேப்பிரிச்சில் போய் சம்பளம் வாங்குறதுக்குள்ளே உள்ளே இருக்கிற வயிறு என்ன என்னன்னு கேட்கும். போதாக்கு சாப்பாடு வேற சொல்ல மாட்டாங்க, அது வேற கொஞ்சம் வயிற்று
ஆமாம், சோறு தண்ணியும் கிடையாது.
சோறே கிடையாது, ஒரே சங்கட்டமாக போச்சு.
இது போதாதுன்னு வயலுக்குள்ளே வேற ஃபுல்லாக தண்ணி. ராஜவல்னா ஊக்கத்தை மட்டும் என்னைக்கும் விட்டுறக்கூடாது. நம்ம வண்டி பெரிய வண்டி, நம்ம மனசை தளர விடாம வேலை பார்க்கணும்.
ஆ சரி.
வலுவும் இழுக்கும், ஆனாலும் ஊக்கத்தை மட்டும் விட்டுறக்கூடாது.
ஆனாலும் உருண்டாட்டு கொண்டு செமந்துடணும்.
கை காலே நொறுங்கே போனாலும் ஆமாம், ஊக்கத்தை விடாம கொண்டு போங்க.
ஆமாம், எதுவுமே மறந்துடக்கூடாது.
ஆமாம், பார்த்து ஆ ஆ ஆ அவ்வளோதான். நம்ம தான் இவர் தான் எங்களோட
இவர் தான் கிணத்தாம எப்போ அந்த வண்டிக்கு மொதல் சமையல் எடுப்பார், கடைசி ஃபுல்லாக ஏமாற்றுவார்.
இவர் அது ஒரு குலத்தொழிலாகவே வச்சிருக்காரு.
ஆமாம்,
குளத்தொழிலாக.
ஆமாம், குலத்தொழில்.
பேரன் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு, இன்னும் காய் சமக்க தான் வர்றாரு.
முன்னேற்றம் இல்லை. அரவிந்தா மெதுவாடா, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் தடம், பார்த்தே வா.
ஆமாம்,
அரவிந்து, இந்த வயல்லே நம்ம லாஸ்ட்டாக வரோமே, அது எதுக்குன்னு உனக்கு தெரியுமா?
இல்லை எதுக்கு வரோம்னா கடைசி தான் மூடு கிடக்காது.
ஒரு 4 மூடு 2 மூடு
ஆமாம், நீ பின்னாடி சும்மா வரல,
ஆமாம், நான் 2 மூடோட ஏமாற்றிட்டு வரேன் பத்தியா.
அதனே தான்
இதுக்கு தான் இந்த லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் வர்றது.
அது நாய்க்கு வேணுங்களா?
ஆமாம், எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வை தான்.
ஆமாம்
இருக்கையிலே மோசமான நிலமை அப்படின்னு சொல்ல போனால் அரவிந்த், நமக்கு இந்த வழிப்பாதை தானே.
ஆமாம், 10 மூடு கொண்டு போனால் கூட அது பாட்டு போயிடலாம் போல இருக்கு.
இந்த வழிப்பா
இந்த 5 மூடு தான், 5 இழுக்கு இங்கே இழுக்கு ஏற்றாலும் ஆளும் வர மாட்டேங்குது.
ஒன்றைய சேர்த்து இழுத்து போட்டுருதுன்னு நம்ம காப்பாற்ற டீமையும் காங்கலை,
ஆமாம், காப்பாற்ற டீமும் பறக்கும் படையும் காணும்.
பறக்கும் படையும் காணும், பண்ணாரத்து படையும் காணும்.
ஆமாம்,
எங்கே போனாங்கன்னே தெரில.
எல்லாம் அந்த இணலை கண்டோன்னு அதில் ஒதுங்கிக்கிட்டு பார்த்துக்க.
ஏனால பார்த்தா மிரளுதாங்க.
ஆமாம்.
அரவிந்து, நம்ம தண்ணிக்குள்ளே செமந்து எடுத்து டயர்டாகி வந்திருக்கோம்.
ஆ ஆமாம், இப்போ உட்காந்துட்டு நோகாமல் வந்தாச்சு.
இங்கே இவ்வளோ நேரம் உட்கார்ந்துட்டு இப்போ ஏதோ ஒன்று செய்தார். ஆ,
இப்போ 2 கிலோ மூட்டை பிடிக்க 2 பிடியால் வேறு. அங்கே பாரு, அங்கே பாரு, உங்கள் அத்தனை பேர் க்ளவுஸ் வேறு கையில்.
இந்த மூடை பிடிக்க வண்டிக்கிட்ட எத்தனை நாளுக்கு?
ஆமாம், வண்டியில் 4 ஆள், செவையால் 10 பேர், மொத்தம் 18 பேர் வண்டிக்கு.
அப்போ 10 பேர் தான் வேலை செய்தோமோ.
ஆமாம், அதான் எனக்கும் தெரியல.
இவர் என்ன தாமல செய்தார் அப்போ?
கம்பை அங்கே சுத்தாரு இங்கே சுத்தாரு,
கடைசி வரைக்கும் கம்பு மட்டும் தான் சுற்றுவாரோ?
வாழைக்கிலோ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாரு.
ஆனா உனா
வண்டி இனிமேல் வேற வீட்டில் வரணும்.
வாரு,
நம்ம அந்த லைனை ஓரமாக அடிச்சு வச்சிட வேண்டியது என்ன.
கரெக்டாக அந்த லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக எடுக்காருண்ணே.
ஆ,
ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு. ஆமாம், நல்ல கம்பு சுத்தர வாரு. எங்கே நின்றுட்டு எங்கே எட்டி போடுதாரு இவர். தாத்தாவோட திறமையே திறமை தான்.
போடுவார் போல இருக்கு.
ஆமாம், தெரியுதுல்ல. ஆனா
ஆமாம்,
நல்லா இருக்கார்ல இப்போ ஆள் கொஞ்சம்
அது எம்ஜிஆர் மாரி தக தகன்னு மின்னுதார்ல.
மின்னுதாருண்ணே.